ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பட்ஜெட் நிலம் தாங்க. பெரிய பட்ஜெட்னு சொன்ன உடனே வீடியோ விட்டு ஓடிடாதீங்க. இதில் பல சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து தென்னந்தோப்புங்க. இது எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குங்க. Palladam to Udumalai main road, தார் ரோடு பேஸ்லேயே தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு 3 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. மேற்கு, வடக்கு, தெற்குன்ட்டு 3 என்ட்ரன்ஸ் இருக்குங்க. திருப்பூர் மாவட்டம்னு பொதுவாக எடுத்திங்கனாவே தண்ணி பிரச்சனை இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த தண்ணி பிரச்சனையை போக்குறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவலும் இந்த காணொலியில் இருக்குங்க. அதை பார்ப்போம். இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா டேங்க்கு ஒன்று இருக்குங்க. தார்பாய் டேங்க்கு 6 கோடி லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா 170 இதுக்கு 270ங்கிற அளவில் 60 அடி ஆழத்தில் கட்டியிருக்காங்க. இந்த நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக பிஐபி பாசனம் இருக்குங்க. மற்ற தோட்டத்துக்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் தாங்க இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து இந்த 2 வருஷமுமே பிஐபி பாசனம் இருக்குங்க. எப்போவுமே இந்த டேங்கை ஃபில்லாக வச்சுக்கலாங்க. தண்ணி இல்லாத காலத்தில் இந்த வாட்டரை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. 90 ஏக்கராங்க தென்னந்தோப்பு. ஸோ இந்த டேங்க்லன்னு பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு தேவையான தண்ணியை நிரப்பிக்கிறாங்க. தண்ணி இல்லாத காலத்தில் உபயோகப்படுத்திக்கிறாங்க. 3 சின்ன டேங்க்கும் இருக்குங்க. அதில் 2 காங்கிரீட் டேங்க்கு, ஒரு தார்பாய் டேங்க்குங்க. இன்னொரு தார்பாய் டேங்குன்னு பார்த்திங்கன்னா அது 17 லட்சம் லிட்டர் தண்ணி சேமித்து வைக்கலாங்க. இங்கே இந்த தோட்டத்தில்னு பொதுவாக பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற தென்னை மரங்களை வந்து இயற்கை முறையில் தாங்க பார்த்துக்கிறாங்க. இங்கே இருக்கிற தென்னங்கழிவுகளையே வந்து அதை உரமாக போடுறதால பூச்சியிலிருந்து அவங்க பாதுகாத்துக்கிறாங்க. ஈரப்பதம், மண்ணோட ஈரப்பதத்தையும் அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலத்துலங்க 30 வருஷம் மான 2000 தென்னை மரம் இருக்குங்க. அது போக 2 வருஷமான 2500 தென்னை மரம் இருக்குங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க இந்த நிலத்துக்கு பூராவுமே. இந்த நிலத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க, ஆர்சி ஹவுஸுங்க. அது போக வேலைக்கு வர்றவங்க தங்கிறதுக்கும் வீடுக கட்டியிருக்காங்க. வேலைக்கு வர்றவங்க தங்கிறதுக்கு ஓட்டு வீடு கட்டியிருக்காங்க. 3 ஏரியாவில் இருக்குங்க. டிராக்டர் செட்டு இருக்குங்க. இந்த நிலம் பூராவுமே கார் போகிற அளவுக்கு பாதை அமைச்சிருக்காங்க. அது போக இந்த நிலத்துல பார்த்திங்கன்னா 7 கிணறு இருக்குங்க. 4 கிணறு பார்த்திங்கன்னா 40 40 70 அடி, 3 கிணறு பார்த்திங்கன்னா 20க்கு 25 70 அடியில் இருக்குங்க. 26 போர்வெல் இருக்குங்க இந்த நிலத்துல. 1200 அடிக்கு ஒரு போர்வெல்லு, 1000 அடிக்கு 2 போர்வெல்லு, 800 அடிக்கு 8 போர்வெல்லு, 700 அடிக்கு 5 போர்வெல்லு, 600 அடிக்கு 10 போர்வெல் எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்துக்கு ஃப்ரீ ஈபின்னு பார்த்தீங்கன்னா 90 ஹெச்பிங்க. வாட்டர் மோட்டாரு 12 இருக்குங்க. அருமையான தோட்டங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அது கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக சந்திக்கிறேங்க. நன்றிங்க.